நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க, ரத்னா என்ன பண்ணிட்டு இருக்க நீ, மாப்பிள்ளை கிட்ட சொல்லாமல் வந்தது உன்னுடைய தப்பு தானே, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல, இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்குமா, பண்ணதும் இல்லாமல் நீ என்ன இப்படி திமிர் பிடிச்சி நின்றுக்கிட்டு இருக்க, பகைவராக இருந்தால் கூட அம்மா வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு பேசணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அண்ணே அதுக்காக உன்னை போய் மன்னிப்பு கேட்க பாப்பாடானே, நீ எனக்கு சாமி இல்லையானே, உன்னை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு அவராக ஒன்றும் மன்னிப்பு கேட்க சொல்லலை, நான் தான் மன்னிப்பு கேட்டேன், இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்களாம் மன்னிப்பு கேட்டிருந்தாலும் வெடுக்குன்னு வந்துட்டு உள்ளே போனவர் தானே இவர், ஏன் என் காலில் விழுகிறீங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேசியிருக்க வேணாமானே, நீங்கள் வேணா இவரை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, என்னால் முடியாது, நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ரத்னா இங்கே பாரு, கை வாங்கக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், அடிச்சுடேன் பார்த்துக்கோ, ஒழுங்கா உள்ள கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா திட்ட இதுக்கு வந்துட்டு பரணியும் திட்டுறாங்க. சரி நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்கன்றதுக்காக ஒத்துக்கிறேன், ஆனால் அதுக்காக நான் இவரை மன்னிச்சிட்டேன்னு அர்த்தம் கிடையாது, வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள அதான் சொல்லிட்டாங்களே உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே என்னை மன்னிச்சிருங்க, என்னதான் இருந்தாலும் நான் பண்ண தப்புனால தானே இவ்வளோலாம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அந்த பொட்டுக்கல்ல மாமா தான் இது எல்லாத்துக்கும் காரணம், இல்லாட்டினா இந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கனியே சொல்கிறாங்க. அடுத்து இசைக்கியை காமிச்சிட்டு இருக்காங்க. இசைக்கு சோகமாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு தூங்குறதுக்காக போகிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை எங்கடா போகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, தூங்க போகிறமா ரூமுக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பதில் சொன்னதுமே, இல்லை கிறுக்கு பயிலாடா நீ, அங்கே பாரு இசைக்கு வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா, போய் ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுடா, அம்மாவை பறி கொடுத்தவ பாவம்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆமல நான் வந்துட்டு கவனிக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறதுக்காக முத்துப்பாண்டி போக இங்கிட்டு வந்துட்டு சவுந்தரபாண்டி பார்க்குறாரு. என்னடா இது, இவன் என்ன ஆறுதல் சொல்லி ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சிருவா போல, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கிட்டு இருக்கேன், ஆத்தடியத்தான் நம்ம பிளானெல்லாம் சொதப்பிடுவா போல அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன். எங்கிட்டு வந்துட்டு முத்துப்பாண்டி போகிறாங்க. சாப்பிட்டியாம்மா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு பசிக்கல அப்படின்ற மாதிரி இசைக்கு சொன்னதும், இங்கே பாரு அத்தை வந்துட்டு ஏன் போயிட்டாங்கன்னு நினைக்கிற, அத்தை நம்ம கூட தான் இருக்காங்க, நீ அவங்க போயிட்டாங்கன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம மக வந்துட்டு கவலைப்படுறாளேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கஷ்டம் தானே படுவாங்க, நீ சந்தோஷமா இருக்கணும் தானே அவங்க அம்மா நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்காக என்னால் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், என் ஆத்தா என்னை விட்டு போயிடுச்சுல அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை எங்கேயுமே போகலம்மா, இங்கே பாரு நம்ம காற்று, அது மட்டும் இல்லாமல் அங்கே நமக்கு நல்லது செய்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அத்தை நம்ம கூட தான் அத்தை இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இசைக்கு வந்துட்டு நீங்கள் சொல்கிறது உண்மைதானா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா நீ எதுக்கு கவலைப்படாத சரியா, உனக்கு நான் இருக்கேன், எதுனாலும் என்கிட்ட சொல்லு, அதுவும் இல்லாமல் 20 வருஷம் உங்களுக்காக உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் உங்களை விட்டு போயிடுவாங்களா, அவங்க எப்போவுமே நம்ம கூடயே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு சவுந்தரபாண்டிக்கு பக்குன்னு ஆயிடுது. என்ன இது, இவன் என்ன சூடாமணியை பேயா அலையிறான்னு சொல்லிட்டு இருக்கான், இப்படியே ஆறுதல் சொல்லிட்டு இருந்தவொன்னே ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி பார்த்துக்கிட்டு இருக்க. அங்கிட்டு வந்துட்டு முத்துப்பாண்டி இசைக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க, ஆ சரி இனிமேல் நான் அழமாட்டேன் அப்படின்ற மாதிரி இசைக்கு சொல்கிறாங்க. உடனே சவுந்தரபாண்டிக்கு பொறுக்க முடியல, உடனே இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இங்கே வாடா, உங்ககிட்ட ஒன்று பேசணும், அந்த லோடெல்லாம் எவ்வளோ இறக்குன ஏற்றுன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. டேய் நீங்கள் வெளியில் வச்சு பேசுனது போதும், ரூமுக்குள்ளே போய் பேசுங்க போங்க அப்படின்ற மாதிரி பாக்கியம் வந்துட்டு ரூமுக்குள்ளே அமுச்சு விட, சரி வா ரூமுக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு கூப்பிட்டு முத்துப்பாண்டி கிளம்ப போகிற நேரத்தில் நான் தான் கணக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா வந்துட்டு சொல்கிறாரு. இவர் வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு நீ போடா அப்படின்னதும் சிவபாலன் வராரு. உனக்கு என்ன கணக்கு தானே, முட்டை ஓடு வா நான் சொல்கிறேன், அந்த முறை இவ்வளவு இந்த முறை இவ்வளவு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை உனக்கு சரியாக தெரியாதுடா அப்படின்ற மாதிரி சொல்ல, முட்டை ஓடு தொலைச்சிருவான் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி இவர் வந்துட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. டேய் மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்காரு, நம்ம வேணால் உள்ளே படுக்க வச்சுக்கலாம், நான் வந்துட்டு ரத்னா கூட படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் இந்த நேரத்துலலாம் நல்ல காரியம் ரெடி பண்ண வேண்டியதான், ஆனால் எதுவுமே பண்ண முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாடா இந்த வீட்டில் நல்ல காரியம் கொஞ்ச நாளைக்கு வந்து நடக்கவே கூடாது, சாந்தி முகூர்த்தத்துக்கு நம்ம மட்டும் ஏற்பாடு பண்ணாலும் தப்பாயிடும், எப்படி அவங்க அம்மா அப்பா கிட்டே பேசணும், அதெல்லாம் வந்துட்டு சரிப்பட்டு வருமான்னு தெரியல, எதுக்கு கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க. அந்த இடத்துல திடீர்னு வெங்கடேஷ் வந்துட்டு தரையில் பாய் விரிச்சு படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் உள்ளே வந்து படுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கட்டும் நானும் ரத்னா பேச ஆரம்பிச்சதுலேருந்தே நாங்கள் சொல்லியிருக்கோம், இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பழகிக்கிறேன், என்னை வந்துட்டு வேத்தாலாம் நினைக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேச, ச்சே மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பரணி சண்முகம்லாம் உள்ளே தூங்கி போயிட ஆளாளுக்கு படுத்துக்கிறாங்க. இடையில வந்துட்டு வெங்கடேஷுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, கொசுவாக கடிக்குதுச்சே, அப்பயே உள்ளே கூப்பிட்டாங்க பேசாமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ரத்னா வந்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக எந்திக்காங்க. பார்த்தா வெங்கடேச காணும்னு வெளியில் வர்றாங்க. பார்த்தா வெங்கடேஷ் இருக்காங்க. ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்ல, வெங்கடேஷ் இருக்கட்டும் அப்படின்றாங்க. உங்களுக்கு தூக்கம் வரலையா, அதான் அண்ணன் உள்ளே படுத்துக்க சொல்லிச்சுல, உள்ளே போயிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, பரவாயில்ல அது புதிய இடம் தானே, புதிய இடம் அதான் தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு சண்முகத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. தூக்கம் வரலன்னு பரணியை வந்துட்டு எழுப்புறாங்க. என்னாச்சுடா ஏன் தூக்கம் வரல அப்படின்னு கேட்க, வா மேலே வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஒரே வந்துட்டு எனக்கு ரத்னா யாவமாக தான் இருக்கு, அம்மா வேற இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இங்கே பாரு அத்தை எங்கேயும் போல, அத்தை உசுரோட தான் இருக்காங்க, சாமியா அதான் ரத்னாவை மாப்பிள்ளையை வந்துட்டு ஒன்று சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ரத்னா சொல்றாங்க, அண்ணே பாவம் எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்படுது, நான் கூட உங்களை உள்ள படுன்னு சொல்றப்போ சரின்னு சொல்லிடுவீங்களோன்னு நினச்சி கஷ்டப்பட்டேன், ஆனால் நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க, பாவம் அதாவது உள்ள நல்லபடியாக தூங்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அடி பாவி கட்டின புருஷன் இங்கே கொசுக்கடியில் கஷ்டப்படுற அப்போ கூட உங்கள் நொன்னன் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், என் வீட்டுக்கு வா உன்னை எப்படி ஆட்டி வைக்கிறேன்னு பாரு, அதுக்காக நல்லவனா நடிக்க வேண்டி கிடக்கு அப்படின்ற மாதிரி வெள்ளத்தனமாக யோசிச்சுட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.